ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் உண்டு அந்த காலம் வரும் வரை அவன் காத்திருந்துதான் ஆக வேண்டும் இதுதான் உலகம் சொல்லக்கூடிய பாடம் ஒரு மரம் மரமாக வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது ஒரு கட்டிடம் கட்டிடமாக உருவாக வேண்டுமென்றால் அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது இந்த உலகத்திலே ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் இருக்கிறது அந்த காலம் வரும் வரை பொறுமையோடு இருந்து முயற்சி செய்பவர்கள் வெற்றி பெறுவார்கள் இன்றே நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கவலையையும் துன்பத்தையும் தன்னுடைய வாழ்வில் இணைத்துக் கொண்டே நகர்ந்து கொண்டிருப்பார்கள் காலம் வரும் வரை முயற்சியை கைவிடாமல் யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு அப்புல்லாலமின் உதவி செய்து கொண்டே இருப்பான் இப்ப மனிதனாக பிறந்தவன் முயற்சி செய்து கொண்டே இருப்பான் துவண்டு உட்காருவது மனிதனுடைய குணமல்ல அவன் அவனுக்கு முடியும் வரை அவன் போராடி கொண்டே இருப்பான் அவனுடைய காலம் வரும் வரை அவன் காத்து கொண்டே இருப்பான் சிலருக்கு இருபத்தஞ்சு வயசுல அவனுடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் சிலருக்கு முப்பது வயசுலதான் அமையும்னா முப்பது வயசு வரை அவன் காத்திருந்ததே ஆகணும் அப்படியே நாற்பது வயசு வரைக்கும் காத்திருந்ததாக காத்திருக்கக்கூடிய நேரத்தில் யார் அவசரப்பட்டு இன்றையே எனக்கு அவனை போன்ற வாழ்க்கை இல்லை எனக்கு அவருடைய வாழ்வை போன்ற வாழ்க்கை இல்லை என்று நினைத்தால் அவன் என்ன ஆகான் முயற்சி செய்ய மாட்டான் துவண்டு உட்கார்ந்து விடுவான் ரசூல் அழகி வல்லம் மக்காவுடைய வெற்றிக்கு செல்கிறார்கள் மக்காவுடைய வெற்றிக்கு ரசூல் அழகி வல்லம் செல்வதற்கு எத்தனை ஆண்டுகளாயி ஆனது ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய 11 வருஷ மக்காவுடைய வாழ்க்கை அதன் பிறகு நடந்த மதீனாவுடைய வாழ்க்கை அத்துணை ஆண்டுகள் தேவைப்பட்டது மக்காவுடைய வெற்றிக்கு ஒரு நபிக்கு அல்லாஹ் மக்காவிலேயே வெற்றியை கொடுத்து கொடுத்திருக்கிறார் மதீனாவிற்கு அழைத்து செல்லாமல் ஏன் மதீனாவிற்கு அழைத்து செல்ல வேண்டும் ஏன் அத்துணை போர்க்களங்களை சந்திக்க வேண்டும் ஏன் அத்துணை இழப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் சந்திக்க வேண்டும் இப்போ ஒரு வெற்றி என்பது இழப்புகளுக்கும் சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் விமர்சனங்களுக்கும் புறக்கணிக்கப்படுவதற்கு பிறகுதான் நடக்கும் என்பதை நபிக்கை அல்லா உணர்த்தும் போது நாம் யார் வாழ்வு இப்படித்தான் இன்ன மயல் ருஷ் ரீயூஸ்வரன் இன்ன மயல் ருஸ் ரீயூஸ்வரன் சிரமத்தோடு இன்பமென்பதும் சேர்ந்து வரும் சிரமத்தோடு இன்பமென்பதும் சேர்ந்து வரும் இப்படி அபாஸ் சொன்னார்கள் ரது அல்லாஹ்ரன் இந்த வசனத்திற்கு விளக்கமாக சுரத்து சரஹலை வரக்கூடிய இந்த வசனத்திற்கு அல்லாஹ் ரபுல்லாலமீன் பது என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை ம என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அல்ஹம்துல் இல்லாஹ என்றால் சிரமத்திற்கு பிறகு இன்பம் வரும் ஆனால் அல்லாஹ் சொல்லுவது சிரமத்தோடு இன்பம் வரும் சிரமம் வந்தால் அதன் தொடர்ச்சி அடுத்து இன்பம் தான் நீ பொறுமையாக சகிக்க வேண்டியது அந்த சிரமத்தை தான் இருள் இருக்கிறது என்றால் நீ கழிக்க வேண்டியது அந்த இருளைத்தான் வெளிச்சம் மறுநாள் காலையில் இருக்கிறது நீ கவலையில் இருளாகிவிட்டதை என்று நினைத்தால் வெளிச்சத்தை பார்க்க முடியாது அப்புல் ஆலமி நபிமார்களுக்கும் பாடமாக புகட்டினான் சுரா யூசுஃபுடைய நூத்தி பத்தாவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் அழைப்பு பணி செய்கிறார்கள் நபி நூ அழைப்பு பணி செய்கிறார் இறைவனின் பக்கம் மக்களை அழைத்துக் கொண்டே இருக்கிறார் ஆனால் மக்கள் எல்லோரும் அவர்களை வெறுக்கிறார்கள் புறக்கணிக்கிறார்கள் பொய்யர் என்கிறார்கள் சூனியக்காரர் என்கிறார்கள் என்ன நினைத்துக் கொண்டார்கள் நபிமார்கள் இனிமேல் நம்மை யாரும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் உருவாக மாட்டார்கள் என்று நினைக்கும் போதுதான் அல்லா அவர்களுக்கு உதவி செய்வான் அல்லாஹ் அவர்களை அதுவரை அந்த நம்பிக்கை இன்மையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான் அந்த நம்பிக்கையின்மை ஏற்பட்டு முடிந்தது என்று நினைக்கும் போது அல்லாஹ் உதவி செய்வான் ஜ அஹ் அதனால் அல்லாஹ் ரபுலால மீன் ஒரு முனுக்கு சொல்லக்கூடியது செல்னி சோதனை வந்தால் துவண்டு உட்காராது சிரமம் வந்தால் உன்னை அழித்து கொள்ளாது ஏன் ஒரு முஸ்லின் அப்படி இருக்க மாட்டான் சுர சுரான் கபூச் அறுபத்தி ஒன்பது அவது வல்லதீனா ஜ அஹது எம்முடைய பாதையில் யார் முயற்சி செய்கிறார்களோ வரக்கூடிய சோதனைகளில் வரக்கூடிய சிரமங்களில் வரக்கூடிய இழப்புகளில் யார் எம்முடைய பாதையில் அதாவது அல்லாவிற்காக அல்லாஹாவை நோக்கமாக கொண்டு அல்லாஹாவை மனதில் நிறுத்தி யார் முயற்சி செய்கிறார்களோ நிச்சயமாக நாம் அவர்களின் பாதையை திறந்து வைத்தே தீர்வோம் இப்படி போராடக்கூடிய இப்படி சிரமங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய இப்படி சோதனையின் போது முயற்சி செய்யக்கூடிய இந்த மொக்சின்களோடு அல்லாஹ் இருக்கிறார் சோதனைகளில் போராடுபவன் மொக்சின் சோதனைகளை எதிர்கொள்பவன் மொக்சின் சோதனையில் வெற்றி காண்பதற்காக முயற்சி செய்பவன் மொக்சின் அவன் மனதில் நினைப்பது அல்லாஹ்வுடைய நாட்டம் நடந்திருக்கிறது